நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. புது புது வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்டிமேஷனாக வந்துடும். சரி வாங்க, நமது குடும்பம் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா மகிழ்ச்சிகரமாக எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக பின்பற்றக்கூடிய முக்கியமான வழிமுறைகள் இருக்கு. அதாவது நம்ம பெருசாக சம்பாதிச்சு பெருசாக சேமிப்பு பண்ணணுங்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சேமிப்பு அழகாக பண்ணணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் மருத்துவமனைக்கு போகாமல் இருக்கிறதே மிகப்பெரிய சேமிப்பு. ஸோ அது போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கணும், நம்ம குடும்பம் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் ரொம்ப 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 மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய தருணங்கள்லாம் நிறைய இருக்கு. அதற்கு நம் குடும்பத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகள் இருக்கு. என்னன்னு பார்ப்போமா? முதலாவதா பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய குடும்பத்துல எல்லாருமே சரி, நானும் சரி, எங்க வீட்லயும் அதான் நடக்குது. என்ன என்ன பாக்குறீங்க, என்ன செய்றீங்க, உங்களுக்கே தெரியுதா? இப்ப நம்ம ஒரு வயசு குழந்தை சாப்பாடு ஊட்டுறோம். ஐயோ செல்ல செல்ல சாப்பிடு சாப்பிடு, அதாவது அந்த மாதிரி எல்லாம் வருது, அந்த மாதிரி குதிரை வருது, வானத்தை காட்டி சாப்பாடு ஊட்டின காலங்கள்லாம் போய் ஏய் செல்ல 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 சாப்பிடு சாப்பிடு ஊட்டுவா. குழந்தை ஒரே பிடிவாதம், அழுகும். நம்ம என்ன பண்ணுவோம், உடனே டக்குன்னு ஒரு மொபைல் எடுத்து ஏய் இந்த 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 அப்படி சோட்டா பீம் படத்தை கார்ட்டூனை போட்டு கொடுத்து சாப்பாடை ஊட்டுறோம். அதுதான் நம்ம செய்யக்கூடிய முதல் தவறு. அப்பவே அந்த குழந்தை மொபைலுக்கு அடிமை ஆகிடுது. நம்ம சாப்பாடு ஊட்டுறதுக்கு பயந்து மொபைலை பார்த்தா, கார்ட்டூனை பார்த்தா, சிங்கம் புலி கரடியை பார்த்தா சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடுன்னு நினைச்சு மொபைலை அது கையில கொடுக்கையில குழந்தை அப்படியே ஐக்கியமாயிடுறாங்க. இப்படி குழந்தைகள் வளர வளர நம்மளே குழந்தைகள்கிட்ட போனை கொடுத்து கொடுத்து அவங்களை இன்னும் எப்படியெல்லாம் கெட்டு போக வைக்க முடியும், எவ்வளவு தவறான சிந்தனைகளை போக வைக்க முடியும்னு நம்மளா மொபைல் போனை கொடுத்து கொடுத்து அவங்களை கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கிறோம். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்திலையுமே நடக்குது. அப்போ உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? அதே குழந்தை மொபைலை வாயில வச்சுக்கிட்டே சப்பிக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? இன்னைக்கு நம்ம எவ்வளவோ தகவல் பார்க்கிறோம். ஆக மொத்தத்துல குழந்தைகள் கெட்டு போவதற்கு பெற்றோர்கள் தான் முதல் காரணம். நெக்ஸ்ட், அப்ப நம்ம அதை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே குழந்தைகள் நல்லா ஆரோக்கியமா விளையாடுவாங்க, ஆரோக்கியமான நண்பர்களை சேர்த்துக்குவாங்க, ஆரோக்கியமான ஒரு நட்பு சுற்றுச்சூழலை உருவாக்கி நல்ல விதமா வளர்ந்து வருவாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கோம் குழந்தைங்க.
ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, இப்ப காலையில ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளும் வீட்டுக்கு வேலைக்கு போறாங்களா கணவன்மார்கள், அவங்களுக்கு ரெடி பண்றதுக்கு வேக வேகமா சட்னி சாம்பார்லாம் ரெடி பண்றாங்க. அந்த நேரம் கரண்ட் இல்லாம போயிருது. அவசர அவசரமா அந்த மிக்சியில உள்ள ஜாரை எடுத்து அதை கலட்டாங்க. கரண்ட் நின்று போச்சு அப்படின்ட்டு டக்குன்னு அந்த உள்ள தேங்காய் சில்லு, பருப்பு, பூண்டெல்லாம் கையை விட்டு பரட்டி விடுறாங்க. திடீர்னு கரண்ட் வந்துட்டா என்ன ஆகும்? அவங்க துண்டு விரல் விரலெல்லாம் அப்படியே போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? கரண்ட் நின்றுச்சுன்னா இருக்கிற வேலையில கவனமா சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு அந்த வேலையில பார்க்கணும். அப்போ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, அடுப்படியில் இருக்காங்கல்ல, கிச்சன்ல சமைக்கிறாங்கல்ல, அப்ப அவங்க போட்டிருக்கக்கூடிய உடுப்பு துணிமணிகள்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கணும். இன்னும் சொல்லப்போனா ஒரு சில பேர்ல நிறைய ரொம்ப டேலண்ட்னு நினைச்சுக்கிட்டு கட்டியிருக்க சேலையோ இல்லை போட்டிருக்க சாலையோ எடுத்து தாச்சியை பிடிச்சி அப்படியே இறக்குவாங்க. எதிர்பாராத விதமா தீ வந்து அவங்க மேல ஃபயர் ஆயிடும். அப்ப இதுவும் நம்ம குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன தவறுகளை திருத்திக்கிட்டோம் அப்படின்னா நமது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே இல்ல, கைப்பிடி துணின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு நிறைய பெண்கள் என்ன பண்றாங்க, அசால்ட்டா போனை இப்படி காதில் வச்சுக்கிட்டே சமைப்பாங்க. அந்த போன்ல பேசுற ஞாபகத்துல துணியை போட்டு அப்படியே போன்ல ஐக்கியமாயிட்டாங்க. அப்ப தீ ஃபயரா கூட அவங்களுக்கு தெரியாம போன்ல ஐக்கியமான உடனே அவங்க உடம்பு ஃபுல்லா பத்திக்கும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த இடத்துல அடுப்படியில எவ்வளவு கவனமா இருக்கணுமோ அவ்வளவு கவனமா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு செல்ஃப்ல வரிசையா டப்பா டப்பாவா அடுக்கி வச்சிருக்காங்க. ஒரு 30 டப்பா பாசிப்பயிறு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை, இப்படி பயிர் வகையில அம்புட்டம் ஒரு சின்ன சின்ன டப்பாவா போட்டு ஒரு 40 டப்பாக்கா அடுக்கி வச்சிருக்காங்க. அப்ப அவங்க டென்ஷனை குறைக்க என்ன பண்ணணும்? ஒரு சின்ன பேப்பர்ல அழகா எழுதி வச்சுக்கலாம். பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு, துவரம்பருப்பு, உளுந்து பருப்புன்னு எழுதி வச்சுக்கிட்டாங்கன்னா டக்குன்னு பார்த்த உடனே எடுக்கலாம். ஆனா அதை தவிர்த்து விட்டு மேலே செல்ஃப்ல வச்சுக்கிட்டு வச்சது தெரியாம திரும்பி ஸ்டூலை போட்டு மேலே ஏறி எடுப்போம்ட்டு கீழே விழுந்துருவாங்க. இது எல்லாத்துக்கும் மேல அந்த குடும்ப பெண் இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த குடும்பத்துடைய அச்சாணிங்கிறத மறந்துட்டு நேரம் தவறி சாப்பிடுறது. இத்தனை பேர் குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்ப பெண் மட்டும்தான். அப்ப அவங்க என்ன பண்ணணும்? நேரத்துக்கு சாப்பிடணும். அதை விடுத்து விட்டு நேரங்காலத்தி ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றது, 11 மணி, 12 மணி, 1 மணி. அவங்க முடியாமல் கிடந்தா குடும்பமே சின்ன பின்னமாக போயிடும். அப்போ என்னங்க பண்ணணும்? குடும்பத்தில் உள்ளவங்க எது எது பண்ணணும், எது எது பண்ணக்கூடாதுங்கிறது குடும்ப பெண்மணி தான் தீர்மானிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக பிளான் போட்டு நல்லபடியாக வழி நடத்துனாங்க அப்படின்னா அவங்க குடும்பமும் மருத்துவமனைக்கு செல்லாமல் ரொம்ப சந்தோஷமாகவும் குழந்தைகளோடு மகிழ்ச்சிகளாகவும் இருக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவோட கருத்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். எதை எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணுமா வேண்டாமாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.